அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் முழுமையாக படிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Chipotle Mexican Grill, ticker CMG. மதிப்பாய்வு ஏப்ரல் 22, 2025 இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Chipotle Mexican Grill துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பப்ளிக் கேட்டரிங் 57 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் மொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 2-. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 2.6 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி செயல்திறன் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். -2 புள்ளிகளுக்கு எதிராக Chipotle Mexican Grill. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Chipotle Mexican Grill மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். Chipotle Mexican Grill -19.8% இயக்கவியல் காட்டியது. 7.8% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Chipotle Mexican Grill $63.08 billion மதிப்புடையது. $640 பில்லியன் என்ற துணைப்பிரிவு சந்தை மூலதனத்துடன் Chipotle Mexican Grill 9.857% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள நடுத்தர அளவிலான நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $3.53 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $40 பில்லியன் ஆகும். Chipotle Mexican Grill 8.896% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Chipotle Mexican Grill சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 9.857%, புத்தக மதிப்பு 8.896%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 10% குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் $4.383 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 124.2% ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவின் அடிப்படையில் மதிப்பீடு மோசமானது கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் 41.1 ஆகும். துணைப்பிரிவு சராசரி 28.1, இது துணைப்பிரிவு சராசரியை விட 32% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையிலிருந்து லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $1,534 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $2,057 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 34% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஜூன் 5. துணைப்பிரிவை விட துணைப்பிரிவு 2 இல் சராசரி 180% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலையை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் மோசமான -1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $11,320 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $14,190 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 25% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 13.6%, துணைப்பிரிவுக்கான சராசரி 7.3%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 6.3%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 5.694% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 73% குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை விலைக்கு இடையே உள்ள வேறுபாட்டைக் காட்டுகிறது. Chipotle Mexican Grill பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி.
ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு 483,000 டாலர்களுக்கு சமம். அதேசமயம் துணைப்பிரிவுக்கு 279,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 73.1%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் லாபம் 11.8 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 9.9 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 18%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $87 ஆயிரம். துணைப்பிரிவில் 137,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 57%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியரின் விற்பனையின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 1.8%, துணைப்பிரிவுக்கான சராசரி 3.2%. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 38% அளவை காட்டுகிறது Chipotle Mexican Grill. அதேசமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக 44% உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன Chipotle Mexican Grill. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $46.52. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $63.39 ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 36%. அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Chipotle Mexican Grill தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.